வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என ஆரணி பேரூர் திமுக பொது உறுப்பினர் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஆரணி பேரூர் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஆரணி பஜார் தெருவிலுள்ள அனிதா திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஆரணி பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். அனைவரையும் ஆரணி பேரூர் கழக செயலாளர் பி. முத்து, முன்னாள் பேரூர் கழக செயலாளர்கள் ஜி. பி. வெங்கடேசன், டி. கண்ணதாசன், பேரூர் துணை செயலாளர்கள் கோபிநாத், நிலவழகன், கலையரசி, மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் குரவப்பா, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் ஆரணி எஸ். ரோஸ் பொன்னையன், மாவட்ட மருத்துவ அணி துணை அமைப்பாளர் டாக்டர் பாலமுருகன், மாவட்ட நெசவாளர் அணி துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் தமிழழகன், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் சுபாஷினி, மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ரகுமான்கான், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் உதயகுமார், கவுன்சிலர்கள் பொன்னரசி, கௌசல்யா, அருணா ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பி. ஜே. மூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் உமா மகேஸ்வரி, மாவட்ட பொருளாளர் ரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர்கள் குணசேகரன், வெங்கடாஜலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் MSK Ramesh Raj கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். இக்கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் அன்புவாணன், மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் முரளிதரன், வார்டு செயலாளர்கள் நாகராஜ், வெங்கடேசன், சாலேக், முரளி, சாய் சத்தியம், பாலகுருவப்பா, புதுநகர் பாலாஜி, சி. நீலகண்டன், ஈஸ்வரையா, இளங்கோவன், பிரபுகுமார், சுந்தர், சத்யநாராயணன், ஒன்றிய பிரதிநிதிகள் நாகராஜ், சீனு, வக்கீல் கவியரசு, கருணா மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஆரணி பேருந்து நிலையம் மற்றும் வணிக வளாகத்திற்கு கலைஞர் கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும், தமிழக கவர்னரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், உச்ச நீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க 10 மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தமைக்கு பாராட்டு தெரிவித்தல் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. முடிவில் பேரூர் கழக பொருளாளர் கரிகாலன், வார்டு செயலாளர் மகேந்திரன் ஆகியோர் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆரணி பேரூர் கழக செயலாளர் பி. முத்து தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.